சென்னையில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் விசிகவின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுகவை நேரடியாகவே கடுமையாக விமர்சனம் செய்தார். அவர் குறிப்பாக தமிழகத்தில் மன்னர் ஆட்சி நடக்கிறது, இந்த மன்னர் ஆட்சியை 2026 தேர்தலில் தோற்கடிக்க வேண்டும், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்டால் சங்கி என்கிறார்கள், தமிழகத்தில் பிறப்பால் மற்றொரு முதலமைச்சர் வரக்கூடாது என்று தெரிவித்தார். மேலும் திரைத்துறையிலிருந்து நடிகர் விஜய் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது என்கிறார்கள், ஆனால் அரசியலிலிருந்து கொண்டு தமிழ் திரையுலகை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்து உள்ளார்கள் என கூறி திமுகவை மறைமுகமாக அல்ல நேரடியாகவே கடுமையாக விமர்சனம் செய்தார். இந்நிலையில் திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவனிடம் ஆதவ் அர்ஜுனா பேச்சு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த திருமாவளவன், ஆதவ் அர்ஜுனா சொன்ன கருத்துக்கு அவர் மட்டுமே பொறுப்பு. ஆதவ் அர்ஜுனா கருத்துக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. திமுக கூட்டணியிலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீடிக்கிறது. திமுக கூட்டணியில் தான் தொடர்கிறோம். விஜய் தன் விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளார். தற்போது திமுக கூட்டணியில் இருக்கிறோம். கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் ஆதவ் அர்ஜுனா பேசியிருப்பது உண்மை. இதுகுறித்து அவரிடம் விளக்கம் கேட்போம். பின்னர் கட்சி நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசனை செய்து முடிவு எடுப்போம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கும் எங்களுக்கும் இடையே எந்த சிக்கலும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.